அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு ஆங்கில நாளேட்டில் வந்து இந்த மாதிரி தமிழகத்தில் வந்து கூட்டணி ஆட்சி தான் நடக்குமா அப்படின்னு கேள்வி நிருபர்கள் கேட்கும்போது அவருக்கு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை வந்து ஒரு தமிழக ஊடகங்களை வந்து அதை கையில் எடுத்துக்கிட்டு அமித்ஷா வந்து இப்படி சொல்லிட்டாரு, இவங்க இதுக்கு என்ன எதிர்வினையாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க பேசுகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தெளிவாக சொல்லிட்டாரு, தமிழகத்தில் நாங்கள் வந்து தனித்து பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. ஆனாலும் அமித்ஷா வந்து போகிற இடத்துலலாம் வந்து கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். நாங்கள் 4-5 தடவை அவர் சொல்லிட்டாரு. அதுக்கு இவங்க நேரடியாக மறுத்து சொல்லலை. ஆனால் தனி ஆட்சி தான் நாங்கள் நடத்துவோம்னு இவங்க சொல்கிறாங்க. இதுதான் வந்து பேசும்போதெல்லாம் தமிழகத்தில் உள்ள ஊடகங்களாக இருக்கட்டும், அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே பேசுறது. ஏங்க ரெண்டு பேருமே மாறுபட்டு மாறுபட்டு ஒரு கருத்தை சொல்கிறாங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல நின்று இது மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் இங்கே ஆட்சி நடக்கும், நாங்கள் வந்து நாங்களாம் சேர்ந்து இவரை வந்து முதல்வராக்கும்னு இவங்க சொல்லணும். இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதலமைச்சர், நாங்கள் அந்த கூட்டணியில் அங்கு வகிப்போம், அதே நேரத்தில் அரசவையில் அங்கு வகிப்போம் அப்படின்னாவது சொல்லணும். எதுவுமே வந்து முழுமையாக ஒரு தெளிவு கொடுக்காம அமித்ஷா ஒரு பதில் சொல்றது, இங்கிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு பதில் கொடுக்குறது அப்படின்னா இப்படியே வந்து இது கடந்து கடந்து போகிறதுனால பேசும் பொருளாக மாறிக்கிட்டே இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, திராவிட சித்தாந்தத்தில் வந்துட்டு கொஞ்சம் நகர்ந்து வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து கோயிலை வந்து முன்னிலைப்படுத்தி பாருங்க, இன்னைக்கு என்ன சொல்றாருங்க, கோயில் அறநிலையத்துறையில் உள்ள பணத்தை எடுத்து அவங்க வந்து காலேஜ் கட்டுறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இது வந்து சட்டப்படி தவறு இல்லை அப்படிங்கிறத தள்ளி வச்சுட்டு, ஒரு கோவிலில் பணம் இருந்தாலும் கூட அது வந்து ஒரு படிப்புக்கு வந்து செலவெடுக்கிற போது அதை போய் இவர் குறைச்சி சொல்லலாமா? இவர் வந்து ஒரு பெரியாரிய சித்தாந்தத்திலேருந்து வெளியே வந்தவர், இப்படி பேசலாமா? இதை வந்து பிஜேபி சொன்னா கூட தப்பால, அவங்களோட ஐடியாலஜி இதுதான். அப்போ பிஜேபியோட ஐடியாலஜியை வந்து இவர் ஏன் எடுத்து கையில் எடுத்து பேசுறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட இவர் வந்து பிஜேபியாவே மாறிட்டாரு அப்படின்னு இவங்க வந்து சொல்றாங்க. ஆனா ஒரு வகையில் இதை நீங்க பாருங்க, ஆரம்பத்திலேருந்தே ஏடிஎம்கேல உள்ளவங்க வந்து கோவிலுக்கு போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, அவங்களுக்கு இது வந்து அதிகம். காரணம், இப்போ எம்ஜிஆர் பிரிந்து எம்ஜிஆர் வந்து பெரிய நம்ம கட்சி ஆரம்பிச்ச பிறகு எம்ஜிஆரோட ரசிகர்கள் தான் வந்து ஏடிஎம்கேல அதிகமாக இருப்பாங்க. எம்ஜிஆரே வந்து என் தலைவர் யாருன்னா காமராஜர் தான் சொல்லுவார் அவர். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். தோழர் ஜீவாவையும் கர்ம வீரர் காமராஜரையும் ரொம்ப நேசிச்சவர் தான் வந்து நம்ம எம்ஜிஆர் அவர்கள். அதனால வந்து அவரே வந்து பெரியாரியம் சிந்தனை ஏற்றுக்கிட்டாராங்கிறது அது ஒரு கேள்விக்குறி தான். அப்படியே அவர் ஏற்றுக்கிட்டு இருந்தாலும் அவருக்கு கீழே வந்த தொண்டர்கள் அத்தனை பேரும் கிட்டத்தட்ட 90% மேல இவர் எம்ஜிஆரோட ரசிகர்கள் தான். பெரியாரிஸ்டா அவங்க யாரும் இங்க வந்து எம்ஜிஆர் ரசிகரா வரல, எம்ஜிஆர் ரசிகர்கள் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல சேர்ந்தாங்க. அதனால அவங்களுக்கு இயல்பாவே சாமி கும்பிட்றதும் இந்துத்துவ கொள்கைகளும் அவங்களுக்கு இயல்பாவே அவங்களுக்குள்ள இருந்தது தான். அதனால தான் அந்த அந்த கட்சி அப்படியே நகர்ந்து யார் இப்போ ராஜேந்திர பாலாஜி எல்லாம் வந்து பட்டடிச்சுட்டு தான் வருவார். அந்த அளவு பட்டம் மீன்ஸ் நான் வந்து நெத்தியில போட்டு திலகத்தை சொல்றேன், விபூதி வச்சுட்டு தான் வருவார். செல்லூர் ராஜா வந்து அப்பயிலிருந்து எல்லாருமே வருவாங்க. ஆனால் திமுகவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, யாராவது ஒருத்தர் ரெண்டு.